ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிற வரிசையில இன்றைக்கு நாம் 36வது சங்கீதத்தை தியானிக்கவிருக்கிறோம். இந்த சங்கீதம் ஒரு சிறிய சங்கீதம் தான், 12 வசனங்கள் இருக்கக்கூடிய ஒரு சிறிய சங்கீதம். இந்த சங்கீதத்தினுடைய தலைப்பை பாருங்கள். கர்த்தருடைய தாசனாகிய தாவீது ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த சங்கீதம். ஒரு எளிய தலைப்பு. ஆனால் இந்த தலைப்புல தாவீதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த டைட்டில பாருங்க, கர்த்தருடைய தாசனாகிய தாவீது. பழைய ஏற்பாட்டில் தீர்க்கதரிசிகள் பலருக்கும் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு பதம்தான் இது, கர்த்தருடைய ஊழியக்காரன், கர்த்தருடைய தாசன். இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மத்தியிலே மிகவும் மதிப்புமிக்க ஒரு டைட்டிலாக அறியப்பட்டது. இதே வார்த்தையை ஆண்டவர் ஈசாக்கோடு கூட பேசும் பொழுது ஆதியாகமம் 26:24 என் தாசனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் நான் உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் என்கிறார். எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல மிரியாம் ஆரோனோடு பேசும் பொழுது என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னும் பல வேத பகுதிகள் கர்த்தருடைய தாசன் என்பது ஒரு மிகப்பெரிய கர்த்தருடைய ஒரு நெருக்கமான உறவில் இருந்து கர்த்தருடைய சித்தத்தை செய்த பரிசுத்தவான்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பட்டம். இந்த சங்கீதத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த சங்கீதம் ஒரு போதக சங்கீதமாக வெளிப்படுகிறது என்றே நான் சொல்லுவேன். ஒரு அருமையான சங்கீதம். இந்த சங்கீதத்தையும் நாம் மூன்று சுருக்கமான பிரிவுகளாக நாம் பிரித்து விடலாம். முதல் 4 வசனங்களிலே துன்மார்க்கனுடைய சுபாவம் எப்படிப்பட்டது, கர்த்தருக்கு பயப்படாமல் இருந்து கர்த்தரை அறியாமல் இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற துன்மார்க்கனுடைய வாழ்வு, அவனுடைய குணாதிசயம் எப்படிப்பட்டது, இதான் முதல் பகுதியில் பேசுகிறார். ரெண்டாவது பகுதியில் துன்மார்க்கனை நீதிமானோடு அவர் ஒப்பிடவில்லை. துன்மார்க்கனை ஒரு புறம் சொல்லிவிட்டு தேவனுடைய சுபாவம் எப்படிப்பட்டது என்பதை அவர் சொல்லுகிறார். கிட்டத்தட்ட அற்புதமான ஒரு டிஸ்கிரிப்ஷன் என்று நாம் அது சொல்கிறோம். ரொம்ப அழகாய் ஆண்டவரை வர்ணிக்கிறதை, அவருடைய சுபாவத்தை வர்ணிக்கிறதை நாம் ரெண்டாவது பகுதியில், குறிப்பாக 5வது வசனத்திலிருந்து 9வது வசனம் வரைக்குள்ள பகுதியில் தேவனுடைய சுபாவத்தை சொல்லிவிட்டு 10வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் உம்மை அறிந்தவர்கள் அல்லது நீதிமான்கள் அவர்களை நீர் எவ்வாறு வழி நடத்த வேண்டும் என்கிற ஒரு ஜெபம். அப்போ புத்திமதியோடு கூடிய ஒரு ஜெபம் இந்த வேத பகுதியில் வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. சரி, இப்போ அந்த 3 பிரிவை நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். முதல் 4 வசனங்களை பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப குறிப்பாய் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் கண்களுக்கு முன் தெய்வ பயம் இல்லை. முதலாவது வசனத்தில் பின்பகுதி அவ்விதமாக சொல்லுகிறது. அவனுடைய பேச்சு சரி கிடையாது, அவனுடைய மனசுல நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் அவனுக்கு இல்லை, அவனுடைய சிந்தை நல்லதல்லாத வழிகளை நினைத்து பொல்லாப்பை வெறுக்காதிருக்கக்கூடிய ஒரு சிந்தை. அவன் படுத்திருக்கும் போது கூட அவன் நல்ல விஷயங்களை யோசிக்கிறது இல்லை, அக்கிரமத்தை தான் அவன் யோசிக்கிறான் என்று துன்மார்க்கனை குறித்த ஒரு பிக்சர் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிக்சர்ல மிக முக்கியமான விஷயம், ஏன் இதை ஒரு போதக சங்கீதம், ஞானத்தின் சங்கீதம் என்று சொல்லுகிறோம் என்று கேட்டால், இங்கே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், தெய்வ பயம் என்கிற ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. யூதர்களுக்கு, எபிரேயர்களுக்கு இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. துவக்க நூலிலிருந்து, ஆதி ஆகமத்திலிருந்து மல்கியா தீர்க்க தரிசன புத்தகம் வரைக்கும் பல பகுதிகளில் தெய்வ பயத்தினுடைய முக்கியத்துவம் மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். பொல்லாப்பை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை வெறுத்து விடுவது, ஒதுக்கி விடுவது, அதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று நாம் பல வேத பகுதிகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஞானத்தின் உறைவிடம் இந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்கிற ஒரு காரியத்திலிருந்து வெளிப்படுகிறது. ஆனால் துன்மார்க்கனோ அவனிடத்தில் ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் இல்லை என்பதை சொல்றார். சரி, இது முதல் பகுதி. ரெண்டாவது பகுதி, கர்த்தர் எப்படிப்பட்டவர். நான் சொன்னேன் பாருங்க, ரொம்ப அருமையான ஒரு விளக்கம், வர்ணனை அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அஞ்சாவது வசனத்திலிருந்து ஆண்டவருடைய சில குணாதிசயங்களை சொல்றார். அவருடைய கிருபை, அவருடைய சத்தியம், அவருடைய நீதி, அவருடைய நியாயங்கள், இதெல்லாம் எப்படிப்பட்டதான், ரொம்ப உயரமானது. அவர் சொல்றார், வானங்களில் விளங்குகிறது, மேகமண்டலங்கள் பரியந்தம் உயர்ந்திருக்கிறது. அப்புறம் சொல்றாரு, இவைகள் உயரமானவைகள் மட்டுமல்ல, இவைகள் ஆழமானவைகளும் கூட.
அவருடைய சுபாவம் மனிதனுடைய கண்ணோட்டத்தில், ஒரு தேவ பக்தனுடைய கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது அது மிகவும் உயர்ந்ததாக இருப்பது மட்டுமல்லாமல் அது மிக மிக ஆழமாக இருக்கிறது. இந்த இடத்துல எனக்கு எபேசியர் 3ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன அந்த வார்த்தை ஞாபகத்திற்கு வருகிறது. கர்த்தரை அவருடைய அன்பின் நீளம், ஆழம், அகலம், உயரம், அறிவு கெட்டாத அவருடைய அந்த அன்பை அறிந்து கொள்ள நாம் வல்லவர்களாக வேண்டும் என்று நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் பாருங்க. அந்த மாதிரி இங்கே அவர் ஆண்டவருடைய கிருபை எவ்வளவு மகத்தானது, அவருடைய நீதி எவ்வளவு உயர்ந்தது, அவருடைய சத்தியம் எவ்வளவு உயர்வாய் இருக்கிறது, அவருடைய நியாயங்கள் எவ்வளவு ஆழமாய் இருக்கிறது என்பதை அவர் முதல்ல சொல்றார். இப்போ இந்த சுபாவங்கள் உயரமானவை, ஆழமானவைகள். சாதாரணமாக மனிதன் மேலோட்டமாக இவைகளை அறிந்து புரிந்து கொள்ள முடியாது. அவரோடு அந்த உறவில் இருக்கிறவன் தான் இவைகளின் மேன்மையை, இவைகளின் உச்சிதத்தை உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை அவர் முதல்ல சொல்றாரு. அது மட்டும் இல்லை, 7வது வசனத்துல திரும்பவும் சொல்றாரு, ஆண்டவரே உம்முடைய கிருபை அருமையானது. இது சாதாரண கிருபை கிடையாது, ரொம்ப அருமையான ஒரு கிருபை. உம்முடைய அன்பு மிகவும் அருமையானது. மனுபுத்திரர் மேல் நீர் வைத்திருக்கிற அன்பும் பாசமும் எவ்வளவு அருமையான விஷயம். அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதனால என்ன நடக்கு? மனுபுத்திரர் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வந்து அடைகிறார்கள். அது அருமையா இருக்கிறதுனால உம்மிடத்தில், உம்முடைய அடைக்கலத்தில் மனிதர்கள் விரும்பி வருகிறார்கள் என்று சங்கீதக்காரன் சொல்றார். அப்போ ஒரு புறம் அவருடைய சுபாவங்கள் கிருபை, சத்தியம், நீதி, நியாயம், உயரமும் ஆழமுமானவன் சொன்னாரு. இன்னொரு விதத்துல சொல்றாரு, அவருடைய கிருபை ரொம்ப அருமையானது அப்படிங்கிறாரு. அது மட்டுமல்ல, அடுத்த வசனத்துல 8வது வசனத்துல சொல்லும் பொழுது, உம்முடைய நன்மை சம்பூரணமானது, உம்முடைய நன்மை சம்பூரணமானது, அந்த நன்மையினால் மனுஷரை திருப்திப்படுத்துகிறீர். எங்க? உம்முடைய ஆலயத்தில் உள்ள சம்பூரணம். உம்முடைய ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் உம்முடைய மக்கள் உமக்குள் தங்களை அர்ப்பணித்தவர்கள், உம்மோடு வாழ தங்களை ஒப்பு கொடுத்தவர்கள் உம்முடைய நன்மையினால் திருப்தி அடைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா ரெண்டு விஷயத்த சொல்றார். இது ரொம்ப அருமையான விஷயம். அவருடைய சமூகம் அது பேரின்ப நதி. நீர் அவர்களுடைய தாகத்தை பேரின்ப நதியினால் தீர்க்கிறீர். எனக்கு பிடிச்ச வசனம் 9வது வசனம், ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்துல தான் நாங்க வெளிச்சம் காண்கிறோம். கர்த்தரை குறித்த வர்ணனையை பாருங்கள். அவருடைய கிருபை, அவருடைய சத்தியம், அவருடைய நீதி, அவருடைய நியாயங்கள், அவருடைய நன்மை, அவர் ஜீவ ஊற்று, அவர் வெளிச்சம். இதெல்லாம் சொல்லி ஆண்டவருடைய அந்த மகத்துவத்தை சொல்றார். நாம நம்முடைய ஸ்டடியில சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் அப்படிங்கிற தலைப்புல தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு சுபாவத்தையும் நாம் இயேசுவோடு அப்படியே பொருத்தி பார்க்க முடியும். நீங்க யோவான் சுவிசேஷ புத்தகம் 1ஆம் அதிகாரம் 14வது வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை நாம் கண்டோம். அது தம்முடைய பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஒப்பான மகிமையாய் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல நீதியை பேசுறார். நீதி அப்போஸ்தலனாகிய பவுலை நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, மேன்மை பாராட்டுகிறவன் தன்னைத்தானே மேன்மை பாராட்டக்கூடாது என்று சொல்லிவிட்டு அதற்கு அவர் காரணம் சொல்வது 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 31வது வசனத்துல இயேசுவை குறித்து சொல்லும்போது சொல்றார், அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். இன்றைக்கு நான் என்னுடைய சுய நீதியில் நிலை நிற்கவில்லை. மனிதனுடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தைகள் என்று வேதம் சொல்லுகிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரத்துல 10வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் உள்ள பகுதி சொல்லுகிறது, நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் இல்லை, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. இதுதான் மனுக்குலத்தினுடைய நிலைமை. மனுக்குலம் தன்னுடைய சுயக்கிரியையினால் தேவனுக்கு உகந்ததாக தன்னை உயர்த்தி விட முடியவே முடியாது.
அப்ப மனுக்குலத்தினுடைய மீட்பிற்கான வழி என்ன? இயேசுவின் நீதி. ரோமர் 4ஆம் அதிகாரத்துல 3வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியை பாருங்கள். வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லுகிறது. 4வது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை எண்ணப்படாமல் கடன் என்று எண்ணப்படும். அதாவது நான் செய்கிற கிரியைக்கு கூலி கிடைச்சிரும். அந்த கூலிக்கு பெயர் கிருபை அல்ல, அது கடன். என்ன செஞ்ச வேலைக்கு கூலி கொடுக்கணும். அதுதான் அவர் சொல்றாரு 5வது வசனத்துல ரொம்ப முக்கியமான, நம்முடைய மீட்பிற்கான அடிப்படையே இங்கே தான் இருக்கிறது. ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமான் ஆக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைக்கிறவனாயிருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். என்னுடைய மீட்பு எனக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னு கேட்டா, என்னுடைய கிரியையினால் எனக்கு மீட்பு உண்டாகவில்லை. என்னுடைய பக்தி, என்னுடைய கிரியையை நான் நம்பி, என்னுடைய தான தர்மத்தை நான் நம்பி இருந்ததுனால் எனக்கு என்னுடைய அப்படியே ஒரு பகுதியில் என்னுடைய தகுதியெல்லாம் ஒரு கருவூலத்தில் சேர்க்கப்பட்டு அப்படியே என்னுடைய தகுதி வளர்ந்தது என்று சொல்லவில்லை வேதம். வேதம் சொல்லுகிறது, பாவியை நீதிமானாக்குகிற ஒருவர் இருக்கிறார், அவரிடத்தில் நான் விசுவாசம் வைத்தால் அந்த விசுவாசமே எனக்கு நீதியாக எண்ணப்படும். நான் யாரிடத்துல விசுவாசம் வைக்க வேண்டும்? 3ஆம் அதிகாரத்துல 22வது வசனத்துல சொல்றாரு ரோமர்ல, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் தேவநீதியே. விசுவாசிக்கிற எவர்களுக்குள்ளும் எவர்கள் மேலும் அது பலிக்கும், வித்தியாசமே இல்லை. சொல்லிட்டு தான் சொல்றாரு, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். எப்படி நான் நீதிமான் ஆக்கப்படுகிறேன்? நான் பாவி அல்லவா? பாவியை நீதிமான் என்றும் நீதிமானை பாவி என்றும் சொல்லுவது தேவனுடைய நீதிக்கே அழகாகுமா அப்படின்னு கேட்டா, அதற்கான பதிலை அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல எழுதி வைத்திருக்கிறார். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். இந்த வேத பகுதியை the great exchange என்று சொல்லுவார்கள். என்ன எக்ஸ்சேஞ்ச் நடக்கு அப்படின்னு கேட்டா, என்னில் கிறிஸ்துவனுடைய பூரணமான நீதி உட்புகுத்தப்படுகிறது. என்னுடைய பாவம் கிறிஸ்துவின் மேல் சாட்டப்படுகிறது. என்னுடைய பாவத்திற்காக பாவம் அறியாத இயேசு பாவமாக்கப்பட்டார். வேறு வார்த்தையில சொல்லுவோன்னு சொன்னா, என்னுடைய பாவத்திற்கு நான் தான் தண்டனை அனுபவித்திருக்க வேண்டும். மாறாக என்னுடைய பாவத்திற்கான பிராயச்சித்தத்தை, தண்டனையை இயேசு ஏற்றுக்கொண்டார். அவருடைய நீதி அவர் வாழ்நாள் முழுவதிலும் பிறந்த நாளிலிருந்து சிலுவையில் மரிக்கிற நாள் வரைக்கும் அவர் நீதியாகவே வாழ்ந்தார், நீதியவே செய்தார். அவரிடத்தில் அப்பழுக்கு ஒன்றும் இல்லாதிருந்தது. அந்த நீதி அவரை நான் நம்பினதினால், விசுவாசத்தினால் அந்த நீதி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால இன்னைக்கு என்னிடத்தில் எனக்கு தேவனுடைய சமாதானம் இருக்கிறது. சமாதானத்தோடு தேவ சமூகத்தில் போகிறதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். காரணம், என்னுடைய நீதி அல்ல, அவருடைய நீதி என்னில் விளங்குவதனால் இன்றைக்கு தேவனோடு எனக்கு சமாதானம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, அந்த சமாரிய பெண்ணோடு பேசும் பொழுது ஆண்டவர் தாகத்துக்கு தா என்று ஆரம்பித்து அப்படியே பேச்சு போகுது. சொல்றார், உன்னோட பேசுகிறவர் யார் என்பதை நீ அறிந்திருந்தால், நீ தேவனுடைய ஈவை அறிந்திருந்தால், உன்னிடத்தில் பேசுகிறவரிடத்துல நீ கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை தந்திருப்பார். சொல்லுகிற தேவனுடைய ஈவு, கடவுளுடைய அருள் கொடை, இயேசுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அருட்கொடை. அந்த இயேசு ஜீவ தண்ணீர் வசனம் சொல்லுகிறது, நான் கொடுக்கிற தண்ணீரை பருகுகிறவன் அவன் தாகமடைய மாட்டான். இது நித்திய வாழ்வை குறித்து விதமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறானோ அன்றிலிருந்தே அவனுடைய வாழ்வில் நித்திய ஜீவனை அனுபவிக்கிறான். ஆனால் அந்த நித்திய ஜீவன் முழுமை பெறுவது இந்த பூமியில் அல்ல. அந்த நித்திய ஜீவன் முழுமை பெறுவது மறுமையின் வாழ்வில். இப்பொழுது என்னுடைய சரீர மீட்பு எனக்கு உண்டாகிற அந்த நாள் வரைக்கும் எனக்கு இந்த பூமியில் அந்த நித்திய ஜீவனின் முழுமையை அனுபவிக்க முடியாது. நாம் ஏற்கனவே நித்திய ஜீவனுக்குள் இருக்கிறோம், இன்னும் அதன் முழுமையை எதிர்நோக்கி தவித்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் பவுலுடைய வார்த்தைகள். இறுதியாக அதில் அவர் சொல்றார், உம்முடைய வெளிச்சத்திலே நாங்கள் வெளிச்சம் காண்கிறோம். ரொம்ப அருமையான ஒரு வசனம். இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை பயன்படுத்தினார், நான் உலகத்திற்கு வெளிச்சமா இருக்கிறேன், ஒளியா இருக்கிறேன். சொல்லும் பொழுது அதற்கு முன்பதாக யோவான் 8ஆம் அதிகாரத்தில் விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஒரு பெண் கொண்டு வந்து நிறுத்திட்டு இயேசுவை கையுங்களவுமா, அதாவது அந்த பெண்ணை கையுங்களவுமா பிடிப்பது என்பது அவருடைய நோக்கம் அல்ல. இவரை குற்றம் சாட்டி இவரை கொண்டு போய் சிலுவையில் அடிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம். அப்போ இவள் தவறு செய்திருக்கிறாள், மோசேயின் பிரமாணத்தின்படி கல்லெறிந்து கொலை செய்யப்பட வேண்டியவள், நீர் என்ன சொல்லுகிறீர்? உங்களுக்கு தெரியும், விஷயம் தெரியும். அவர் சொன்னார், உங்களில் பாவமே இல்லாதவன் முதல் கல்லை எறிய கடவன். வேதம் சொல்லுகிறது, பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருத்தராக கடந்து போயிட்டாங்க. ஒருவருமே அங்கே நிற்கலை. அப்போ இயேசு கண்களை ஏறெடுத்து அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறார், ஸ்திரீயே, உன்னை ஆக்கினைக்குள்ளாக ஒருவனும் தீர்க்கவில்லையா? அவர் சொல்ற, இல்லை ஆண்டவரே. அப்போ அவர் சொல்றாரு, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, போ, இனி பாவம் செய்யாதே. வெளிச்சத்தில் வந்தவர்கள் வெளிச்சம் காண்கிறார்கள். உண்மையிலேயே எனக்கு ஒருவர் தண்டனை கொடுக்க தகுதியான நிலையில் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. அவரே அப்பழுக்கற்றவர். நியாய தீர்ப்பு செய்கிற அதிகாரம் அவரிடத்தில் தான் இருக்கிறது. ஆனால் அவரிடத்தில் இருக்கிற வெளிச்சம் எனக்கு மெய் வழியை காண்பிக்கிறது, மெய் வெளிச்சத்தை காண்பிக்கிறது, எனக்கான நடத்துதலை தருகிறது.
எனக்கு இந்த ஒப்புமையை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவன் பொல்லாதவனை நல்லவனோடு ஒப்பிடவில்லை, துன்மார்க்கனை தேவனோடு ஒப்பிட்டு இந்த சங்கீதத்தை இயக்கி இருக்கிறத பாக்குறீங்களா? அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, ஏற்புடைய நிலையிலிருந்து நீதியுடைய வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சக்தி என்பது மனிதனுக்கு இறைவனுக்கு பயப்படுகிற பயத்தில் இருந்து அல்லாமல் வேற எதிலிருந்து வர இயலாது என்பதுதான் இதனுடைய தாற்பயம். சொல்லி முடிச்சுட்டு தான் கடைசியில் அவர் ஜெபம் பண்றாரு. அழகான ஜெபம். 10வது வசனம், உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபையையும் செம்மையான இருதயம் உள்ளவர்கள் மேல் உமது நீதியையும் பாராட்டியருளும். உம்முடைய கிருபையும் உம்முடைய நீதியும் வேண்டும். யாருக்கு வேண்டும்? உம்மை அறிந்தவர்கள், செம்மையான இருதயம் உடையவர்கள். பவுலுடைய ஜெபம் இதுதான், நான் அவரை அறிந்து கொள்ள வேண்டும். அவரை அறிந்து கொள்ள வேண்டிய அறிவிற்காக நான் எல்லாவற்றையும் உதறி தள்ளுறேன், குப்பைன்னு நினைக்கிறேன். எனக்கு லாபம் நினைச்ச எல்லாம் நஷ்டம். ஏன்னா அவரை அறிகிற அறிவுக்கு இது எதுவுமே ஈடாகாது. கடைசியில் அவன் சொல்றான், பெருமைக்காரரின் கால் என் மேலே வரக்கூடாது. இந்த பிக்சர் என்னன்னா, யுத்தத்தில் மேற்கொள்ளுகிறவர்கள் எதிரிய அவன் கழுத்து மேலே காலை வைக்கிற ஒரு பிக்சர். பெருமைக்காரரின் கால் என் மேலே வரக்கூடாது, துன்மார்க்கரின் கை என்னை பறக்கடியாமல் இருப்பதாக. 12வது வசனம் சொல்றாரு, அதோ அக்கிரமக்காரர் விழுந்தார்கள், எழுந்திருக்க மாட்டாமல் தள்ளுண்டு போனார்கள். நம்ம வாழ்க்கையின் எந்த சூழலில் இருந்தாலும் கர்த்தர் மீது உறுதியான நம்பிக்கையை வைத்து நிச்சயம் இந்த சூழலிலிருந்து மாற்றம் இருக்கும் என்பதை பரிபூர்ணமாக நம்ப வேண்டும். ஏன்னா கிறிஸ்தவ விசுவாசத்தின் அடிப்படையே எதிர்பார்ப்போடு, நம்பிக்கையோடு, தேவ செயல் நிச்சயமாய் நடக்கும் என்கிற உறுதியோடு முன்னேறி செல்வதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. இன்னைக்கு நீங்க நெருக்கடியான சூழல்ல போயிட்டு இருக்கலாம். உங்களுக்கே ஏன் இந்த சூழ்நிலையில் நம்ம மாட்டிட்டு இருக்கிறோம், இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழினே தெரியலையே, கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்கும் எனக்கு எந்த ஒரு ஒரு பரிகாரமும் இருக்கிறது போல தெரியலையே என்று நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க கவலைப்படாதீங்க. வேதத்தில் பல பரிசுத்தவான்களுக்கு, அப்படி நம்பிக்கை இல்லாத சூழலில் இருந்த பல பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்த தேவன் இன்றைக்கும் நமக்கும் உதவி செய்கிறார். நாமளும் எத்தனையோ சாட்சிகளை கேட்டிருப்போம். நம்ம வாழ்க்கையே கொஞ்சம் அப்படி திரும்பி பார்த்தா இதற்கு முன்பதாக எத்தனையோ நெருக்கடியான சூழல்கள், இதிலெல்லாம் இருந்து எப்படி தப்பிச்சு வெளியே வர போறேன் அப்படின்னு நம்ம நினைச்ச சூழல்லாம் இல்லாமல் இருந்திருக்கா? இருக்கத்தானே செஞ்சிருக்கு. அப்போ நம்முடைய வாழ்வில் ஒரு உறுதியான நம்பிக்கை வைக்கணும். ஆண்டவரே, எப்படிப்பட்ட சூழலிலும் நான் மனம் துவண்டு போக மாட்டேன், நம்பிக்கை இழக்க மாட்டேன், கர்த்தர் எனக்கு உதவி செய்வீர், நிச்சயமாகவே நீர் ஒரு மாற்றத்தை தருகிறவர் என்கிற உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். என்ன அற்புதமான சங்கீதம் பாருங்க. துன்மார்க்கனுடைய வாழ்வு இப்படி இருக்கிறது, ஆனால் கர்த்தரை அறிந்தவர்கள் கர்த்தருடைய சுபாவத்திற்கு ஏற்ற தங்கள் வாழ்வின் மாற்றத்திற்கு தங்களை அர்ப்பணித்து அவரை அறிந்து அவர்கள் இருதயத்தில் மாற்றத்தோடு செம்மையான வாழ்க்கையோடு an upright life வாழ்ந்து கர்த்தரை உயர்த்துவார்கள். இது போன்ற அற்புதமான ஒரு வாழ்வில் நாம் தொடருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.